யோபை குறித்து ஆண்டவர் பிசாசிடம் சவால் விட்டார். என் தாசனாகிய யோபை நீ கண்டாயோ? யோபு ஒன்னு ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனம். சொல்ல முடியுமா ஆண்டவர் என்னைய பத்தி? உங்களை பத்தி சொல்ல முடியுமா? துன்மார்க்கத்தின் அதிபதியாகிய பிசாசிடத்துல நேரா நம்மை படைத்தவர். என் பிள்ளை நீ பாத்தியா? உத்தம சன்மார்க்கன், நீதிக்கு பயந்தவன், பொல்லாப்பை கண்டு விலகுகிறவன். சொல்ல முடியுமா? யோசிக்காம உட்கார்ந்துடாதீங்க தயவு செய்து. தாவீது தாவீதை குறித்து பரலோகத்தின் தேவன் என் இருதயத்திற்கு நெருக்கமானவன் என்று சாட்சி கொடுத்தார் என்று படித்திருக்கிறோம், படிச்சிருக்கிறோம். சொல்ல முடியுமா நம்மளை பத்தி? தானியேலை பார்க்க வந்த காபிரியேல் தூதன், நீ பிரியமானவனாய் இருக்கிறதுனால உனக்கு செய்தியை கொடுக்கும்படி என்னை அனுப்பினார் ஆண்டவர் சொல்றார். அப்படி செய்தி வருமா நமக்கு?